ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சுண்டல் குருமா செய்ய போகிறோம். குருமா செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்லாம் பார்த்துடலாம். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு கல்பாசி, மூணு கிராம்பு, பிரியாணி இலை ஒன்று, ரெண்டு துண்டு பட்டை, ரெண்டு ஏலக்காய், ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன். இப்போ தட்டில் எடுத்து வச்சுருந்ததை எல்லாத்தையும் வறுத்துடலாம் கடாயில். மிளகு, சீரகம், ரெண்டு ஏலக்காய், கல்பாசி, சோம்பு, கிராம்பு, பட்டை எல்லாத்தையுமே சேர்த்து கடாயில் நல்லா வறுத்துடலாம். லைட்டாக கலர் மாறினாலே போதும். வறுக்கும் போதே வாசனை வரும். பாருங்கள், கலர் இப்போ மாற ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடலாம். சிம்லேயே வச்சு வருங்க, கருத்துருச்சுன்னா கசக்க ஆரம்பிச்சிரும். குருமாக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சாச்சு, ஆறட்டும். மசாலாலாம் ஆறிடுச்சு. மிக்சி ஜாரில் இப்போ ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துடலாம். அரைக்கும் போதே நல்லா வாசனையாக இருக்கும். மிக்சி ஜாரில் எல்லாம் வச்சாச்சு. இப்போ அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அரைச்சாச்சு, பாருங்கள், பவுட்ரு மாதிரி இருக்குது. இப்போ மசாலாலாம் அரைப்பட்டுருச்சு. அது கூட வெட்டி வச்சுருக்க பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துடலாம். தண்ணி ஊற்றாமல் முதல்ல அரைச்சிடலாம். ஏன்னா வெங்காயத்துலேயே தண்ணி இருக்கும். தண்ணி பத்தலைன்னா லைட்டாக ஊற்றி அரைச்சிக்கோங்க. மசாலா அரைச்சாச்சு. குக்கரில் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கட்டும். வெங்காயத்தில் உள்ள பச்சை வாசனைலாம் போகட்டும். சுண்டல் குருமாவை நீங்கள் இட்லி, தோசை, சப்பாத்தி, இடியாப்பத்துக்கு கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். அதுவும் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிடலாம். ஒரு ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துடலாம். ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துடலாம். குருமா வந்து கொஞ்சம் திக்கான பதத்துக்கு வர்றதுக்காக ரெண்டு ஸ்பூன் நான் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். மல்லித்தூள் கம்மியாக சேர்த்துட்டு நீங்கள் அதுக்கு பதிலாக தேங்காய் கூட அரைச்சி ஊற்றி செய்யலாம். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மசாலா பச்சை வாசனைலாம் போகட்டும். நான் தக்காளியை அரைச்சி வச்சுருக்கேன். அந்த அரைச்சி வச்ச தக்காளியையும் ஊற்றிடலாம். தக்காளி அரைச்சி ஊற்றுறதுனால சீக்கிரமே தக்காளி வதங்கிரும். எண்ணெயில் நல்லா வதங்கட்டும். மசாலாவோட தக்காளி எல்லாமே எண்ணெயில் நல்லா வதங்கிருச்சு. மேலே லைட்டாக எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஊற வச்சுருந்த சுண்டலை சேர்த்துடலாம். நான் கருப்பு சுண்டல் ஊற வச்சுருக்கேன். நீங்கள் வெள்ளை சுண்டல் கூட ஊற வச்சு குருமாக்கு சேர்த்துக்கலாம். குருமாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். சுண்டலோட உப்பு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. குருமாக்கு நீங்கள் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு விசில் விட போகிறோம். இப்போ லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ குக்கரை மூடி மூணு விசில் விட்டுறலாம். மூணு விசில் விட்டாச்சு. சுண்டல் குருமா ரெடி ஆயிடுச்சு. சுண்டலும் நல்லா வெந்திருக்கு. இந்த சுண்டல் குருமாவை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படியே எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம tasty recipes Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.